வணக்கம் தோழர்களே. திரெளபதியின் கர்வம். பஞ்ச பாண்டவர்களின் மனைவி திரெளபதிக்கு கிருஷ்ணரின் மீது கொண்ட பக்தியில் தன்னை மிஞ்ச உலகில் வேறு ஆள் இல்லை என்று கர்வம் இருந்தது. இதை கவனித்த kirushnar திரெளபதியின் இந்த கர்வத்தை அடக்க எண்ணம் கொண்டார். ஒரு நாள் காட்டில் இருந்த திரெளபதியை பார்க்க வந்தார். கிருஷ்ணரை கண்ட திரெளபதிக்கு மிக்க மகிழ்ச்சி. அவள் கிருஷ்ணரிடம், அண்ணா, நீங்கள் துவாரகையில் இருந்து எப்படி வந்தீர்கள்? தேர், குதிரை, பல்லக்கு என எதையும் இக்காட்டில் காணவில்லையே என்றாள். அதற்கு kirushnar, தங்கையே, என் மனம் உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆவலால் என்னை நீ இருக்கும் இடத்தில் தள்ளியது. அதனால் நடந்தே உன்னை காண இங்கே வந்துவிட்டேன் என்றார். அதை கேட்டு திரெளபதியின் கண்களில் கண்ணீர் அரும்பியது. அண்ணா, என்னை காண உங்கள் பொற்பாதம் வலிக்க நடந்தே வந்தீர்களா? அவை எந்த அளவுக்கு வலிக்கும்? நான் வெந்நீர் போட்டு தருகிறேன், நீராடுங்கள். தங்களின் உடல் களைப்பு நீங்கும், நடந்த கால்களும் இதமாக இருக்கும் என்றாள். கிருஷ்ணரும் சிரித்து கொண்டே தலையாட்டினார். திரெளபதியின் வேண்டுதலை ஏற்ற பீமன் ஒரு பெரிய பானையை வெந்நீர் போட தூக்கி வந்தான். அருகே ஓடிய ஆற்றில் பானையில் தண்ணீர் எடுத்தான். 3 பெரிய பாறைகளை உருட்டி வந்தான். அதையே அடுப்பாக்கி பானையை தூக்கி வைத்தான். ஒரு காய்ந்து போன மரத்தையே உடைத்து வந்து தீப்பற்ற வைத்தான். தீயும் ஜுவாலை விட்டு எரிந்தது. நீண்ட நேரம் ஆகியும் பானையில் தண்ணீர் துளி கூட சுடவில்லை. kirushnar திரெளபதியிடம், மதியம் ஆகிறது, வயிறும் ஆகாரம் கேட்கிறது, தீர்த்தமாட வெந்நீர் கொடுக்கிறேன் என்றாய், என்னாச்சு என்று கேட்டார். அதற்கு திரெளபதி கண் கலங்கியவாறே, அண்ணா, என்ன சோதனையோ தெரியவில்லை, பானையில் நீர் துளி கூட கொதிக்கவில்லை, மாறாக ரொம்பவும் குளிர்ந்திருக்கிறது என்றாள். kirushnar பீமனிடம், பீமா, அந்த பானையை தண்ணீரே கீழே கொட்டு என்றார். பீமனும் கிருஷ்ணரின் ஆணைக்கிணங்க நீர் நிறைந்த பானையை கீழே கவிழ்த்தான். பானையில் உள்ளிருந்த ஒரு குட்டி தவளை தாவி ஓடியது. kirushnar திரெளபதியிடம், தீ ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிந்தும் அந்த நீர் குளிர்ச்சியாக இருக்க காரணம் இதுதான். அந்த தவளை சுடுநீரில் சிக்கி மாண்டு விடாமல் இருக்க என்னை பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தது. பிரார்த்தனையை ஏற்று அதை காப்பாற்றவே பானையில் நீரை குளிர்ச்சியாக இருக்க செய்தேன். பானையில் நீர் கொதிக்கவில்லை என்று இப்போது புரிகிறதா?
ஒரு குட்டி தவளையின் சரணாகதி பிரார்த்தனையை கூட எனக்கு எவ்வளவு பெரிதென்று பார்த்தாயா என்றார். திரௌபதிக்கு நெஞ்சில் சுடரென உரைத்தது. கிருஷ்ணரிடம் நான் கொண்ட என் பக்தியே உயர்ந்ததென நினைத்தேனே, இப்போது இந்த தவளையின் பக்தி அல்லவா உயர்ந்ததாக காண்பித்து விட்டான். ஒரு தவளை கிருஷ்ணன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக கொழுந்துவிட்டு எரிந்த தீயிலிருந்து உயிர் பிழைத்து ஓடுகிறது. அதன் பக்தியை மிஞ்சி என் பக்தி எப்படி உயர்ந்ததாக முடியும் என்று எண்ணி கண்ணீர் வடித்தாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamilan Suresh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.